ஓம் ஸ்ரீ வாராகித்தாயே போற்றி போற்றி. என் செல்ல பிள்ளையே, நீ என்னை சர்வசாதாரணமாக நினைத்து விட்டாயே. இந்த வாராகி தாயிடம் வேண்டினால் அதை விரைவில் கிடைக்காது என்று நீயே முடிவு செய்து விட்டாயே. என்னை முழுவதுமாக நம்பவில்லையா தங்கமே? என்னை முழுவதுமாக மறந்து விட்டாயா செல்லமே? நான் சொல்வது அனைத்தும் பலிக்கும் தங்கமே. பொறுத்திருந்து பார். நாளை நீ எதிர்பார்த்த மகிழ்ச்சி மங்கள செய்தியோடு வரப்போகிறது. கேட்டு இப்போது ஆனந்தமாக தூங்கு. நிச்சயமாக தூங்குவாய். இந்த பதிவை முழுவதுமாக கேட்டால் நிச்சயமாக மன நிம்மதியோடு, நம்பிக்கையோடு, ஆனந்தமாக, சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக தூங்குவாய். ஏனால் நாளை நீ எதிர்பார்த்த மகிழ்ச்சி மங்கள செய்தியோடு வரப்போகிறது. கண்மணியே, முதலில் உனக்கு நிதானம் தேவை. அடுத்து பொறுமை தேவை. நல்லதை யாராலும் கெடுக்க முடியாது, அதேபோல் தீமையையும் யாராலும் கொடுக்க முடியாது. நீ சிரித்துக்கொண்டே மகிழ்ச்சியாக இருப்பதில்தான் இந்த வாராகி தாயின் சந்தோஷம் இருக்கிறது. நீ கவலைப்பட்டால் எனக்கும் வலி இருக்கும் தங்கமே. நீ வைரமாக இருந்தாலும் தகுதியற்றவர் கையில் கிடைத்தால் வெறும் கூழாங்கல் தான் என்பதை நல்லா தெரிஞ்சுக்கோ. நீ கூழாங்கல்லாய் இருந்தாலும் தகுதியானவர் கையில் கிடைத்தால் வைரமாக மாற்றப்படுவாய். உன் மதிப்பு உன்னை மட்டும் சார்ந்தது அல்ல, வேறு இடத்தையும் சார்ந்ததுதான். நீ எந்த இடத்தில் சேர்ந்தால் மகிழ்ச்சியாகவும் மரியாதையாகவும் இருப்பாய் என்பதை நீதான் தேர்ந்தெடுத்து முடிவெடுக்க வேண்டும். கலங்காமல் இரு, தைரியமாக இரு. நீ ஜெயிக்கப் போகிறாய். நீ எடுத்த காரியத்தில் ஜெயிக்கப் போகிறாய். அப்போது பார், நீ என்னை முழுமையாக புரிந்து கொள்வாய். பேச முடியாமல் தவிப்பாய். என்னை தேடி அலைந்து ஓடி வருவாய். ஆனந்தத்தில் இந்த வாராகி தாயை பார்த்து அழுது விடுவாய். உன் தாய் நான் இருக்கிறேன் கண்மணியே. நீ எப்போதும் சந்தோஷத்தோடு வாழ்வாய். உன் கவலை எல்லாம் மாறும், உன் பயமெல்லாம் தீரும், உன் கலக்கமெல்லாம் கலண்டு போய்விடும். இதற்கு அதற்கெல்லாம் இதற்கெல்லாம் உன் வாராகி தாய் நானே பொறுப்பு. நீ நீண்ட காலமாக ஏங்கி வேண்டி நின்றது கிடைக்கப் போகிறது. நீ எதிர்பார்த்த மகிழ்ச்சி மங்கள செய்தியோடு வரப்போகிறது.
நீ நீண்ட காலமாக ஏங்கி வேண்டி நின்றது கிடைத்துவிடும். அதனால் மற்றதெல்லாம் பறந்தோடிவிடும். கர்மா என்னும் தூசுக்கள் தாக்காமல் என் கண் இமை உன்னை காக்கப் போகிறது. சில கர்மாக்கள் விழுந்த தூசியால் உன் கண்ணில் விழுந்தாலும் என்மேல் நம்பிக்கையோடு இரு. அதையும் இந்த வாராகித்தாய் எடுத்து விடுகிறேன். வாழ்வில் இந்த நிமிடம் கூட நேசித்த ஒன்று நடந்து விடாதா என ஏங்குகிறாய். நடந்துவிடும், நடந்துவிடும். நடந்ததும் உன்னை விட்டு உன் கவலை போய்விடும், பயம் தீர்ந்துவிடும், கலக்கம் விலகி அனைத்தும் மாறும். இனி நடப்பதெல்லாம் அனைத்தும் நன்மையாக நடக்கும். நாளை உனக்கான திருப்பம் தரும் நாள். நல்ல தகவலோடு இன்று இரவு வந்து உனக்கு கூறியுள்ளேன். இதை காதில் வாங்கி கொண்டு அமைதியாக சந்தோஷமாக தூங்கு. சாதித்து விட்டாய் நீ தங்கமே. உன் கர்ம வினைகள் அனைத்தும் கரைந்து விட்டது. இனி மாபெரும் யோகம்தான் உனக்கு. நம்பிக்கையோடு தூங்கு. வெற்றி கிரீடம் சூடப்போகிறேன் உன் தாய். உன்னை தேடி அதிர்ஷ்டம் வரும் நேரம் தொடங்கிவிட்டதே. உனக்குள் பல திறமைகள் இருக்கிறது. ஆனால் இது தெரியாமல் தவியாய் தவிக்கிறாய். உன்னுடைய எண்ணமும் செயலும் நேர்மையாக இருந்தால் நீ வைக்கும் இலக்கு யார் தடுத்தாலும் நிற்காது. சுற்றி பலர் உயர்ந்து கொண்டிருக்க தான் இத்தனை உழைத்தும் அப்படியே இருக்கின்றோமே என்று ஏங்குவது ஏற்புடையது அல்ல. உன் திறன் வேறு, உன் களம் வேறு, உன் காலம் வேறு. யாருடனும் உன்னை ஒப்பிடவே ஒப்பிடாதே. நீ எதை தேடிக்கொண்டிருக்கிறாயோ அதுவும் உன்னைத்தான் தேடிக்கொண்டிருக்கிறது. நாளை காலை உன்னை வந்தடையும். நீ நீயாக இரு. நேற்று போல் இன்று இல்லை தங்கமே, இன்று போல் நாளை இல்லை. அதனால் நீ நீயாக இரு. நீ மற்றவர் முன் பொய்யாக வாழ்வதை விட நான் இப்படித்தான் என்று உனக்கு பிடித்த விதத்தில் வாழ்வதில் தவறே இல்லை. சோதனை துயரங்களை மட்டுமே சந்தித்த உன் வாழ்க்கை ஒரு நாள் மகிழ்ச்சியானதாக மாறும் என்று சொன்னேன் அல்லவா? அது நாளைய விடியல். கண்மணியே, காலத்திற்கு பேசத் தெரியாது, ஆனால் காலம்தான் அனைத்திற்கும் பதில் சொல்லும். எனவே நம்பிக்கையோடு, பொறுமையோடு, நிதானத்தோடு, தன்னம்பிக்கையோடு காத்திரு. ஏன்னா நீ எதிலும் தோற்கப் போவதில்லை. ஒன்று வெற்றி கொள்வாய் அல்லது கற்றுக்கொள்வாய்.
உன் வாராகி தாயின் வார்த்தையை கேட்டுவிடு. கண்டிப்பாக நாளை சந்தோஷத்தை முழுமையாக அளிக்க நிறைய தரப்போகிறேன். பொறுமையாக காத்திரு. இப்போது மனம் மகிழ்வோடு தூங்கு. மனதுக்குள் ஓடுவது ஒன்றே ஒன்றுதான். என் பிரச்சனையை என்னால் சமாளிக்க முடியவில்லையே வாராகி தாயே, எனக்கு எப்படியாவது உதவி செய்யுங்கள், என் வாழ்க்கையே வெறுத்து விட்டது என்று சொல்கிறாய். நான் என்ன செய்தாலும் யாருக்கும் அருமை தெரியவில்லை, புரியவில்லை. நான் ஏதாவது நல்லது பண்ணினால் சிரித்து கொண்டு பேசுகிறார்கள், ஆனால் என் முதுகுக்கு பின்னால் என்னை கேலியும் கிண்டலும் செய்கிறார்கள் தாயே என்கிறாய். இந்த உலகத்தில் என்னால் வாழ முடியவில்லை தாயே என்று நொந்து போகிறாய். முதலில் தெளிவாக இரு. அடுத்தவர்களை நினைக்க வேண்டாம். அடுத்தவர்கள் அப்படிப்பட்டவர்கள், இப்படிப்பட்டவர்கள், இப்படி செய்கிறார்கள் என்பதெல்லாம் வேண்டாம். உன்மேல் நீ நம்பிக்கை வைத்துக்கோ. உன்னை பற்றி உனக்கு தெரியாததான் மற்றவர்களுக்கு தெரிய போகுது. உன்னை கேன் கேலியும் கிண்டலும் செய்பவர்களுக்கு முன்னால் தலையை கீழே போட்டுக்கொண்டு இருக்காது. இன்னும் அவர்கள் கேலியும் கிண்டலும் தான் செய்வார்கள். அவர்களுக்கு மத்தியில் தலை நிமிர்ந்து நட. உன்னிடம் ஒன்றும் இல்லை என்று மட்டும் நினைக்காதே. உன்னிடம் நம்பிக்கை, தைரியம், விடாமுயற்சி எல்லாமே உள்ளது. யாரை பார்த்தும் நீ தலைகுனிய வேண்டும் என்ற அவசியமே இல்லை. என் பிள்ளையை எப்போதும் தலைகுனியும் அளவுக்கு ஆளாக்க மாட்டேன். தலை நிமிரும்படி செய்வேன். வெற்றி உன் பக்கத்திலேயே உள்ளது. அதை காணப்போகிறாய். நாளை விடியலுக்காக காத்திரு. அப்போது உன் மனம் துள்ளி குதிக்கும். இந்த தாரா வாராகித்தாய் உன் கூடவே இருக்கிறேன் என்பதை உணரப்போகிறாய். நாளைய வெற்றியானது உனக்கு கையில் கிடைத்து இன்பமயமாக பெரும் மகிழ்ச்சியோடு துள்ளுவாய். மனம் குளிர்வாய். அதிசயமாக இருக்கும். நல்லதொரு திருப்பமாகவும் இருக்கும். ஏன் உன்னுடைய ஒரு விஷயத்திற்கு தீர்வாக இருக்கும் தங்கமே. கவலைப்படாதே, நிம்மதியாக தூங்கு. உன் தாய் நான் இருக்கிறேன் உனக்கு. தூங்கு தங்கமே, தூங்கு, நம்பிக்கையோடு தூங்கு. நாளைய விடியல் வெற்றி விடியல், என் பிள்ளைக்கான விடியல். ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி.